வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ என்ற காதல் பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த பாடலின் இடையில் அத்திப்பழ கன்னத்தில் முத்தமிட வா என்று எழுதியிருந்தார் கவிஞர் வாலி. இந்த பாடல் வரியில் முத்தம் என்ற வார்த்தை வருவதால் தணிக்கையில் பிரச்சனை வருமோ என்று யோசித்த தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் இது குறித்த பாடல் காட்சிகளை படமாக்குவதற்கு முன்பே தணிக்கை அதிகாரியான சாஸ்திரி என்பவரை சந்தித்து அந்த பாடலில் வரும் முத்தம் என்ற வார்த்தையை பற்றி கேட்டுள்ளார். அதற்கு அந்த தணிக்கை அதிகாரி, உங்களுக்கு அவ்வளவு சந்தேகமாக இருந்தால் அந்த வரியை ஏன் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டுள்ளார். தணிக்கை அதிகாரி சாஸ்திரி அவ்வாறு சொன்னவுடன் தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் மொத்தம் என்று வரும் பாடல் வரிகளை மாற்றச் சொல்ல கவிஞர் வாலி அத்திப்பழ கன்னத்தில் கிள்ளிவிடவா என்று எழுதி கொடுத்துள்ளார்.